அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு தக்காளியையும் சின்ன வெங்காயத்தையும் வச்சு ஒரு தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். ஆனால் தக்காளி சட்னின்னு சொல்ல முடியாது, தக்காளி தொக்குன்னு சொல்லலாம். இதை வந்து செஞ்சு ஒரு வாரத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலான்னு வாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு ஏழு எட்டு தக்காளி பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். ரெண்டு கட்டி பூண்டு, அஞ்சாறு பச்சை ம அஞ்சாறு பட்டை மிளகா தான் போட்டுக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பேஸ்ட்டாக்கி அரைச்சிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு காற்று கருவேப்பிலை போட்டுட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா தாளித்து தாளிச்சிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உடனே ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டு உடனேவும் சர்வ் பண்ணலாம். ஆனால் இதை நல்லா சூடு பண்ணி வச்சு நல்லா எண்ணெய் பிரியிற அளவு கொதிக்க வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரையும் இது ஸ்டோர் பண்ணி வச்சு இட்லிக்கு தோசைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்ற பசங்க கூட அஞ்சு ஆறு இட்லி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ப மாட்டீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சட்னி அவ்வளோ டேஸ்டியாகவும் அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். தக்காளி தான் மெயினு. புளி அப்படி இப்படி எதுவுமே ஊற்றாதீங்க. தேவைக்கேற்ப தண்ணி மாதிரி ஊற்றியும் ரொம்ப தண்ணி மாதிரி சட்னியாகவும் செஞ்சு இதை உடனே சர்வ் பண்ணலாம். அதாவது நிறைய பேர் இருந்தாங்கன்னா, அதாவது நிறைய வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் thank you, all viewers thank you. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கும்போதே பாருங்கள், அப்படியே ரெட்டிஸாக எவ்வளோ ஒரு பார்க்கும்போதே அப்படியே எச்சி ஊறுற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சட்னி வேறு லெவலாக தான் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சர்வ் பண்ணுங்கள். நாலஞ்சு இட்லி சாப்பிட்ற பெரியவங்க கூட பத்து இட்லி சாப்பிட்ருவாங்க. சின்ன பிள்ளைங்க கூட ரெண்டு மூணு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. ஆனால் காரத்தை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் அப்படி இப்படி எதுவுமே சேர்த்துக்காதீங்க. நான் இப்போ கொடுத்த பொருளை மட்டும் கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி சட்னி அரைச்சி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.